விஜய் டிவில கடந்த ஆண்டு அக்டோபர் முதல் வாரத்துல தொடங்கின bigg boss Tamil season 8 கடந்த கிழமையோட நிறைவு பெற்றிருக்குது. முதல் நாள்ல 18 போட்டியாளர்கள், பிறகு வைல்ட் கார்டு என்ட்ரி மூலமா 6 பேர் என்று சொல்லி மொத்தமா 24 பேர் கலந்து கொண்ட இந்த நிகழ்ச்சியில முத்துக்குமரன் டைட்டிலையுமே வென்றிருக்கிறாரு. இந்த நிகழ்ச்சியை பொறுத்த வரைக்குமே போட்டியாளர்களுக்கு தினமும் சம்பளம் வழங்கப்படும். 10,000 ரூபாய் முதல் 50,000 ரூபாய் வரை ஒவ்வொருவருக்குமே ஒரு சம்பளம் பேசப்பட்டிருக்கின்றது. இந்த சீசன்ல யார் யாருக்கு எவ்வளவு சம்பளம் பேசப்பட்டது என்பது தொடர்பாகவும் பார்க்கலாம். ரவீந்தர், நடிகர் ரஞ்சித் இருவருக்கும் தான் இந்த சீசன்ல அதிக சம்பளம் என்றும் சொல்லப்படுது. இருவருக்குமே நாளொன்றுக்கு 50,000 பேசப்பட்டதாம். இவர்கள்ல ரவீந்தர் இரண்டாவது வாரமே வெளியேறிவிட ரஞ்சித் சில வாரங்கள் நிகழ்ச்சியில தொடர்ந்தார். தாங்கள் இருந்த மொத்த நாட்களுக்குமே தினமும் 50,000 அடிப்படையில இவங்க சம்பளம் வாங்கி இருக்கிறாங்களா. தீபக்குக்கு ரூபாய் 25,000 ரூபாய் வரை பேசப்பட்டதாகவுமே தெரிகின்றது. அர்ணவ், அருண், சத்யா, விஷால், ஜாக்லின், பவித்ரா, சுனிதா, அன்ஷிதா, தர்ஷிகா, தர்ஷா குப்தா, சாச்சனா, ஆனந்தி, சிவகுமார் ஆகியோருக்கு 20,000 ரூபாய் வரை பேசப்பட்டதாகவும் சொல்லப்படுகின்றது. சௌந்தர்யா, ராணவ், ரயான் மூவருக்குமே 15,000 ரூபாய் பேசப்பட்டதாம். ஜெஃப்ரி, வர்ஷினி, மஞ்சரி, ரியா ஆகியோருக்கு 10,000 ரூபாய் பேசப்பட்டதாகவும் கூறப்படுகின்றது. இவ்வளவும் சொல்றமே, அந்த வகையில டைட்டில் வென்ற முத்துக்குமரனுக்கு தினசரி சம்பளம் எவ்வளவா இருக்கும் என்று யோசிப்பீங்க. 15,000 ரூபாய் பேசப்பட்டதா முத்துக்குமரன் அவர்களுக்கு. இந்த தொகை 106 நாட்களுக்கு கணக்கிடப்பட்டும் வழங்கப்படுமா. இது தவிர பணப்பெட்டி டாஸ்க்ல 50 லட்சம் பணப்பெட்டியில டாஸ்க்ல எடுக்கப்பட்டு விட்ட 9,50,000 ரூபாவை மைனஸ் பண்ணி இதுல 50,000 ரூபாய் முத்துக்குமரனுக்கே போகுதான். அதுவும் இல்லாமலுக்கு 40,50,000 ரூபாய் வழங்கப்பட இருக்குதான். மொத்தத்துல முத்துக்குமரனுக்கு 41 லட்சத்தோட சேர்த்து 106 நாட்களுக்கான சம்பளமுமே வழங்கப்பட்டிருக்குதான். போட்டியாளர்கள் தினசரி அடிப்படையில வாங்குற சம்பளத்துக்கு டிடிஎஸ் பிடிச்சும் இருக்கிறாங்களாம். அது தவிர வெற்றியாளர் வாங்குற பரிசு தொகைக்குமே வரிசு பிடித்தமுமே இருக்கிறாங்களாம். மேலும் அதை தொடர்ந்து சத்யாவும் ஜெஃப்ரியும் அப்படி சிரிச்சது ஜாக்லிவான எக்ஸ்க்ளூசிவான பேட்டியையுமே பார்த்துட்டு வரலாம். பணப்பட்டி டாஸ்க்ல களமிறங்கி நேரத்துக்கு வீட்டுக்குள்ள திரும்ப முடியாமலுக்கு எவிக்ட் ஆகியிருந்தாங்க ஜாக்லின். டைட்டிலை தாண்டி மக்களோட அன்புக்கு சொந்தக்காரியாகவும் ஆகியிருக்கிறாங்க. அவரை சந்திச்சு அவருடைய bigg boss பயணம் குறித்து பல விஷயங்கள் தொடர்பாக குறித்த பேட்டி ஒன்றிலையும் கேட்டிருக்கிறாங்க. மேலும் அதை தொடர்ந்து பேச தொடங்கின ஜாக்லின், bigg boss வீட்டுக்குள்ள சாப்பாடெல்லாம் இல்லாம முழுவதுமா யோசிச்சு எடை குறைஞ்சிருக்கிறேன். யோசிச்சா பசிக்கும், ஆனா சாப்பாடு இருக்காதே, பெரிய வீடு வேற, அதனால நடந்துகிட்டே இருப்போம். இப்ப நான் கிட்டத்தட்ட 10 கிலோ குறைஞ்சிருக்கிறேன். 15 வாரமும் நாமினேட் ஆகியிருக்கிறேன். நாம விளையாடின விளையாட்டுக்கு அடையாளம் கொடுத்து ஓட்டு போட்டிருக்கிறாங்க. இந்த விஷயம் bigg boss வீட்டுக்குள்ள வேற யாருக்குமே நடக்கல. ஒவ்வொரு வாரமுமே பயமா தான் இருக்கும். இப்ப அத்தனை வாரமுமே மக்கள் கொடுத்த அன்பால நிறைவா இருக்கிறேன். முத்து டைட்டில் ஜெயிச்சையில எனக்கு ரொம்பவே சந்தோஷம். ஆனா அதுக்கு அவன் ரொம்ப தகுதியானவன் கூட. அது மட்டும் இல்லாமலுக்கு அவன் ஒவ்வொரு நாளுமே பயங்கரமா உழைச்சிருக்கிறான். நான் கலக்க போவது யாரு நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கும் பொழுதே குரலால சில விமர்சனங்களை சந்திச்சிருக்கிறேன். என்ன மாதிரி ஒரு பொண்ணு குரலால சில விமர்சனங்களை சந்திச்சிருக்கிறான்னு கேள்விப்படும் பொழுதே உடனடியா சௌந்தர்யா கூட கனெக்ட் ஆயிட்டேன். சௌந்தர்யா முதல் 2 வாரமுமே பேசுறதுக்கு பயந்துட்டு தான் இருந்தா. ஆனா அந்த சமயத்துல அவளுக்கு ஜோசிக்கிறதுக்கு பிரச்சனை கிடையாது.
ஆனா பேசினா யாராவது கிண்டல் பண்ணிடுவாங்களோ அப்படின்னு யோசிச்சா அப்படின்னு சொன்னவங்கள்ட்ட மேலும் தொடர்ந்து கேள்வி கேட்கிறாங்க. நீங்க சௌந்தர்யா கூட நின்ன மாதிரி அவங்க உங்க கூட நிக்கலன்னு வருத்தப்பட்டிருக்கீங்களா அப்படின்னு கேள்வி கேட்க, அதுக்கு ஜாக்லின், நான் ஒருத்தவங்களுக்கு எவ்வளவு ஃப்ரெண்டா இருந்திருக்கிறேன்னு சொல்லிதான் பார்க்க முடியும். இன்னொருத்தவங்க ஏன் நம்ம கிட்ட இப்படி இல்லைன்னு யோசிக்க மாட்டேன். என்னை பொறுத்த வரைக்குமே ஃப்ரெண்ட்ஷிப் கேமை எந்த இடத்துலயுமே கெடுக்க கூடாது. நான் எல்லாருக்குமே போய் நிற்பேன். எனக்கு நீங்க அன்பு கொடுக்கணும், கொடுக்க வேண்டாம்ங்கிற விஷயத்த நீங்க முடிவு பண்ணிக்கோங்கடா அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. மேலும் அவங்க bigg boss வீட்டுக்குள்ளேயுமே சொல்லியிருக்கிறாங்களாம், நாமளும் மனுஷங்க தான், ஏன் நமக்காக வரலன்னு சில இடத்துல தோணுச்சுதான். ஆனா அவங்களோட சூழ்நிலையும் நான் புரிஞ்சுக்கிட்டேன். மஞ்சரி ரொம்பவே நேர்மையான ஒரு பொண்ணு. கோபம், வெறுப்பு, அன்புன்னு எந்த விஷயத்தையுமே அவங்க உள்ளேயே வச்சுக்க மாட்டாங்க. அது அவங்க மூஞ்சிலேயே தெரிஞ்சிடும். நான் மஞ்சரி கூட ஒட்டிக்கிட்டேன்னு சொன்னாங்க. ஆனா நான் மஞ்சரி கூட போய் பேசல, அவளா தான் என் கூட வந்து பேசினா. நான் பேசிட்டு இருக்கும்போது மஞ்சரியாவே வந்து பேசினா. அப்பதான் அவளுக்கு அன்பு தேவைப்படுதுன்னு புரிஞ்சுக்கொண்டேன். அப்படிதான் எங்களுக்குள்ள நல்ல ஒரு நட்பு மலர்ந்தது. சத்யாவும் ஜெஃப்ரியும் என்னோட eviction நேரத்துல மத்தவங்க அழுததை பார்த்து சிரிச்சதா சொன்னாங்க. ஆனா அவங்க என்ன காரணத்துக்காக வேணாலும் சிரிச்சிருக்கலாம். அதை கேட்கறதுக்கு நான் யாரு? நான் வெளியில போகும்போது அழுகணும்னு சொல்றதுக்கு நான் யாரு? அவங்க ரெண்டு பேரையும் தப்பு சொல்லாதீங்க, அது அவங்களுடைய எமோஷன். ஜாக்லினோட eviction உங்களுக்கு கஷ்டமா இருந்திருக்கலாம், அதுக்காக பக்கத்துல இருக்கிறவங்களுக்கு கஷ்டமா இருக்கணும்னு அவசியம் கிடையாதுன்னு பலர்கிட்டையும் நான் சொன்னேன் அப்படின்னு கூறி அவங்க இந்த விஷயத்தையுமே முடிச்சிருக்கிறாங்க. மேலும் அதை தொடர்ந்து அன்னைக்கு சிரிச்சதுக்கு உண்மையான காரணம் இதுதான் சொல்லி சத்யா ஒரு பேட்டிலையுமே சொல்லியிருக்கிறாரு. மற்ற போட்டியாளர்கள் எல்லாருமே அழுது கொண்டிருந்த போது ஜாக்லினை தேற்றி கொண்டிருந்த வேளையில இவங்க ரெண்டு பேருமே என்னமா நடிக்கிறாங்கப்பான்னு சொல்லி அவர்களை கலாச்சி அந்த காட்சிகளையுமே bigg boss உலகத்துக்கு காட்டியிருக்கிறாரு. முதல் நாள்ல 18 பேரோட வைல்ட் கார்டு என்ட்ரி மூலமா 6 பேர் மற்றும் மொத்தமா 24 பேர் கலந்து கொண்ட இந்த நிகழ்ச்சியில முத்துக்குமரன் டைட்டில் வின் பண்ணியிருக்கிறாரு. முன்னதா ஒவ்வொரு வாரத்தோட இறுதியிலையுமே ரசிகர்கள் ஆதரவை இழந்த போட்டியாளர்கள் நிகழ்ச்சியிலிருந்து எவிக்ட் ஆகி வெளியேறி இருக்கிறாங்க. இந்த நிலையில மற்ற போட்டியாளர்களை காட்டிலுமே ஜாக்லின் எவிக்ட் ஆனது வந்து சோசியல் மீடியாவில ரொம்பவே வைரலா பேசப்பட்டது. காரணம், அந்த எவிக்ஷனின் போது சக போட்டியாளர்களாக இருந்த சத்யா மற்றும் ஜெஃப்ரி இருவருமே ஒருவருக்கொருவர் சிரித்து பேசினபடி அந்த வீட்டுக்குள்ள நடந்து கொண்ட விதம் தான். மற்ற போட்டியாளர்கள் அழுது கொண்டிருந்த போது ஜாக்லினை தேற்றி கொண்டிருந்த வேளையில இவங்க ரெண்டு பேருமே என்னமா நடிக்கிறாங்கப்பான்னு சொல்லி அவங்களை கலாச்சி அந்த காட்சிகளையுமே bigg boss உலகத்துக்கு காட்டியிருக்கிறாரு. இந்த வீடியோவை கண்டு ஜாக்லினோட ரசிகர்கள் உட்பட பலருமே சத்யா மற்றும் ஜெஃப்ரியை திட்டி தீர்த்திருக்கிறாங்க. நிகழ்ச்சியில கிராண்ட் பினாலேவோட இந்த சம்பவம் குறித்து விஜய் சேதுபதியுமே ஜாக்லினிட்ட பேச அவங்களுமே வருந்த சரி அவரிடம் சாரி கேட்டார் சத்யா. மேலும் சத்யா சிரிச்சதுக்கான காரணத்தையுமே அந்த இடத்துல எழுந்து சொல்றாரு. சார், ஜாக்லின் வெளியேறதுக்கு நானோ ஜெஃப்ரியோ சந்தோஷப்படல. இதை நான் ஜாக்லின் கிட்டேயே தெளிவா சொல்லிட்டேன். அவங்களுமே ஸ்போர்ட்டிவா எடுத்துக்கிட்டாங்க. நாங்க சிரிச்சதை தப்பா எடுத்துக்கிட்டவங்களுக்காக வேணும்னா திரும்ப ஒரு வாட்டி கூட சொல்றேன். bigg boss ஒரு ஷோ சார். உள்ள போற எல்லாருக்குமே டைட்டில் வாங்கணுங்கிற எண்ணம் தான் இருக்கும். டைட்டில் ஒரே ஒருத்தருக்கு தான் தராங்க. அதனால குரூப் சேர்ந்து விளையாடுறதெல்லாம் அங்க ஒரு ஒர்க் அவுட் ஆகாது. அது மட்டும் இல்லாமலுக்கு இது நிகழ்ச்சி பாக்குற எல்லாருக்குமே நல்லா புரிஞ்சு கொண்டும் கூட.
இப்படி இருக்கிறப்ப ஒருத்தர் வெளியேறும் போது இன்னொருத்தர் வருத்தப்படுறாங்க. அதுவும் உருண்டு புரண்டு அழாத குறையா ஃபீல் பண்றாங்கன்னா யாராச்சும் நம்புவாங்களா? சின்ன பிள்ளைத்தனமா இருக்குல்ல. சிலரோட இந்த மாதிரியான செய்கைகளுக்கு தான் எங்களுக்கு ரொம்பவே செயற்கையான ஏன் நடிப்பாவே தெரிஞ்சது. அதனால தான் அதை கலாய்ச்சேன். யார் யாரெல்லாம் அப்படி நடந்தாங்கன்னு சொல்லி நீங்க என்கிட்ட கேட்கக்கூடாது. கேட்டீங்கன்னா அதை சொல்லி அதுக்கு பிறகு விளக்கம் கொடுத்துட்டு இருக்கணும். அந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே மக்களுக்கு தெரியும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. bigg boss நம்ம செய்யற எல்லாத்தையுமே காட்டிடுவார்னு உங்களுக்கு அந்த நேரத்துல ஞாபகம் இருக்கும் இல்லையா அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. அதுக்காக சுத்தி கேமரா இருக்குங்கிறது யாருக்குமே 24 மணி நேரமுமே ஞாபகத்துல இருக்காது. அதுவும் போக நானும் ஜெஃப்ரியும் நடந்துகிட்டது யாரையுமே இன்சல்ட் பண்ணணுங்கிற நோக்கத்துல இல்லையே. இந்த வீட்டுல விதிமுறைகளை மீறி போட்டியாளர்கள் யாராச்சும் செயல்பட்டாங்கன்னா பிக் பாஸே அதுவும் ஆன் the ஸ்பாட்லயே கண்டுபிடிச்சிருவாரு. நாங்க பண்ணதை அவர் உங்களுக்கு காட்டி இருக்கிறாருன்னு அவர் அதை தவறான ஒரு விஷயமா எடுத்துக்கலன்னு கூட நினைச்சுக்கலாம் இல்லையா அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. மேலும் இவ்வாறான ஒரு விடயத்துடன் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் என்று உங்கள் அன்பின் விஜய் துஷா.